காசி, ராமேஸ்வரம், எப்படி இந்த ஊரெல்லாம் வர்றாங்க. எங்கெல்லாம் நம்ம கேட்போம், ஐயா எங்கேருந்து வரீங்க, ஏதுலேருந்து வரீங்க, இந்த மாதிரி ஊர்லேருந்து வரேன் அப்படின்னு. ஆனால் எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு நேர்த்திக்கடன் இல்லாத ஒரு இதுதான் நம்ம ஐயா தான். நீங்கள் நல்லா வாங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை கடுக்கும். ஐயா ஒரு விஷயம் உங்களுக்கு, உனக்கு விதி இன்னைக்கு தான் முடிஞ்சு போச்சுன்னு சொன்னால் அந்த விதி கீழ்ச்சி மாற்றக்கூடிய தகுதி அப்பா திருவொற்றியூர்ல அல்ல ஆதிபுரீஸ்வரர்கிட்ட இருக்குதுன்னு அப்பா சொல்கிறாரு. ஆமாம், சுடுபடுவார் சுட்டறியா மூன்று ஏட்டை கிழிப்பது வேன்னு ஒரு பாடல் பாடியிருக்காரு. போன உசுறு திருப்பி அதுவும் இங்கே தான். அதனால அப்பா சொல்லுவார், எங்கெங்கேயோ போய் சுத்துறீங்களப்பா, ஆரூரார் இங்கிருக்க அவ்வூர் திருநாள் என்று ஊர்கள் தோறும் மொழி நேரே உழவுரிப்பை நாடாத ஊமர்காண்டிவர் விளக்கிருக்க தீ தேடுவர். அப்போ ஆரூர் இருக்கா சாலை இருக்கா சிவபெருமான நடராஜ பெருமாள் இங்கே திருவொற்றியூர்ல படப்பக்கநாதர், ஆதிபுரீஸ்வரர், சொக்கலிங்கம் எல்லா இடத்துலையும் அவர் காசு தர அங்கே போய் பாருங்கன்னா எங்கெங்கே போய் தேடுறீங்களே ஏன் அப்படின்னா, ஏன்னு சொன்னாதான் அவர் வந்து இங்கே கண்ட பலன், அந்த பலனை நமக்கு எல்லாரும் சொல்கிறோம். அதை கேட்டு நம்ம நடந்துக்கணும் சுபிட்சமாக இருக்கும், சேமமாக இருந்து லாபமாக இருக்கணும் தான் எங்களுடைய கருத்து. நன்றி.